அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கோடி புண்ணியம். கதையாசிரியர் ஜெயசங்கரன். கதைப்பதிவு அக்டோபர் 30, 2018. எனக்கு வயசு 84 ஆகுதுங்க. நான் ஈசி சேரில் படுத்துக்கிட்டே யோஜனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். 5 வருஷம் முன்னாடி வரைக்கும் என் சம்சாரம் என் கூட இருந்து வந்தா. முடிஞ்சோ முடியலையோ அவளுக்கு அவ உடம்பு முடியும் போது உப்போ காரமோ புளியோ போட்டு ஏதோ ஒரு சமையல்னு பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சாப்பாடே எங்க 2 பேருக்கு உடம்புக்கு ஒத்துக்காம அடிக்கடி டாக்டர் கிட்ட போய் அவர் உண்டியலில் அவர் கேட்குற பணத்தை கொடுத்து விட்டு அவர் எழுதி கொடுக்குற மாத்திரைகளை வாங்கி சாப்பிட்டு ஆண்டவன் கொடுத்த இந்த உசுரை காப்பாத்திக்கிட்டு வந்தோம். பல காய்ங்க வயசான எங்க உடம்புக்கு ஒத்து வர்றதில்ல. சாப்பிட்டு விட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். காலம் ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்க. ஒரு மசால் வடை, பச்சி போண்டா, மைசூர் பாக்கு, பூரின்னு வாய்க்கு சுவையா சாப்பிட முடியலைங்க. அது எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லி இருக்காரு. எப்படிங்க அவர் சொன்னதை மீறி நான் சாப்பிடுறது சொல்லுங்க. அவ காலம் முடிந்து போன பிறகு அவ போக வேண்டிய உலகத்துக்கு போய் சேர்ந்துட்டா. நான் ஒரு தனி மரம் ஆயிட்டேனுங்க. ஒரு பிள்ளையும் ஒரு பெண்ணும் கல்யாணம் கட்டிக்கிட்டு வெளிநாட்டிலே குழந்தைங்க, வீடு, கார், பங்களான்னு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அவங்களுக்கும் சரி அவங்க குழந்தைகளுக்கும் சரி இந்த ஊரே கொஞ்சம் கூட பிடிக்கலைங்க. எப்பவும் மூஞ்சியெல்லாம் சுழிச்சுக்கிட்டு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இது தவிர அவங்களுக்கு வேண்டி இருக்கும் ஏசி, குளிக்க ஷவர், வெள்ளைக்காரங்க உபயோகப்படுத்தும் பாத்ரூம் எல்லாம் இங்க இல்லைங்க. அவங்க எப்படிங்க இங்க சந்தோஷமா இருந்து வர முடியும்? 5 வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 6 வருஷத்துக்கு ஒரு தடவையோ எங்களை பார்க்க வந்தா 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ இங்க இருந்து விட்டு ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போய் விடுவாங்க. அவ்வளவுதான் எங்களுக்கும் அவங்களுக்கும் பெத்த உறவு என்பது. வருஷத்துக்கு வருஷம் அந்த பெத்த உறவு என்கிற கருவேப்பிலை கண்ணு கொஞ்சம் கொஞ்சமா வாடி இப்போ கருகி கிடக்குதுங்க. என் சம்சாரம் இருந்தப்பவே என் கால் முட்டி ரெண்டிலும் ரொம்ப வலி. அதிகமாக ரொம்ப தூரம் நடக்க முடியாதுங்க. அது போதாதுன்னு என் கண் பார்வை ரெண்டும் கொஞ்சம் மங்கலாதான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. பகல்ல தூக்கமே கிடையாதுங்க. தூக்கம் மாத்திரை போட்டுக்கிட்டு ராவு படுக்க போனா 2 மணி நேரம் தான் தூக்கம் வருது. மற்ற நேரங்களில மோட்டு வளைத்தே தாங்க பார்த்துக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்து விட்டு மசூதியிலே அல்லா பாட்டு பாடும் பொழுது எழுந்தரிச்சு பள்ளியில் இருக்கும் 2-3 பல்ல துலக்கி விட்டு நெத்தியிலே கொஞ்சம் திருநீர் இட்டு ஹாலில இருக்கிற முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி நின்று வேண்டிக்கிட்டு வந்து குந்திக்கிட்டு இருப்பேங்க. இப்போ அவ போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்த டீ தானே இல்லைன்னு ஆயிடுச்சே. அதனாலே மனசை கல்லாக்கிக்கிட்டு மெல்ல ஊட்ட விட்டு எழுந்து நடந்து போய் வாசலில்லை 4 வீடு தள்ளி இருக்கும் பாய்ட்டி கடையில் 30 ரூபா கொடுத்து அவர் கொடுக்கிற 4 பிஸ்கெட்டையும் டீயும் குடிச்சு விட்டு வீட்டுக்கு வந்து மறுபடியும் சேரில குந்தி போட்டு வளையத்தை பார்த்துக்கிட்டு குந்திக்கிட்டு இருக்கேனுங்க.
சரியா 8 மணிக்கு வேலைக்கார முண்டியம்மா ஊட்ட பெருக்கி துடைக்க வருவா. அவ வேலையை ஆரம்பிக்கும் முன்னாடி எதிர்வாடையில் இருக்கிற உடுப்பி ஹோட்டலுக்கு போய் 4 இட்லி வாங்கி வருவா. அதை தின்னுட்டு தண்ணியை குடிச்சுக்கிட்டு வந்து ஈஸி சேர்ல குந்திக்கிட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலான்னு ஆசைப்பட்டா ஒரு சேனலும் பார்க்க நல்லா இல்லைங்க. ஒண்ணுல இந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரனை மாத்தி மாத்தி குறைய சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி, இதே கேட்கறதுக்காக நாம டிவியை போட்டணும்னு சீரியல் பார்க்க மாத்தினா எல்லாத்துலயும் மாமியா மரும சண்டை, இல்லாட்டி இவ சூழ்ச்சி பண்றா அவ சூழ்ச்சி பண்றது, குத்து சண்டை, அடிதடி, அழுக கத்தல், ஆஸ்பத்திரி, ஐசியூ இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ், இப்படி ஏதாச்சும் காட்டி ஏற்கனவே வந்த மனசுல வேலை பாய்ச்சறானுங்க. ஏற்கனவே ஏறிக்கிட்டு இருக்க பிபி இன்னும் ஏறுது. பார்க்க பிடிக்கல. ஆ பண்ணிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு குந்திக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்குங்க. ஆசையா வந்து பேசி போறவங்க யாரும் இல்லை. பெத்த பிள்ளைங்க பேரம் பெத்தி யாரும் கூட இல்லை. என்கிட்ட கழுத்தை நீட்டினவளும் அவ போக வேண்டிய உலகத்துக்கு ஹாயா போய் சேர்ந்துட்டான். அன்னில இருந்து நான் ஒரு தனிமரம். சதா தனிமையை ஒழிய வேற ஒண்ணுமில்ல. வேலையை முடிச்சுக்கிட்டு போன முனியம்மா மத்த வீட்டு வேலைங்களை எல்லாம் முடிச்சுட்டு அவ வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி உடுப்பி ஹோட்டல் இருந்து சாப்பாடு வாங்கி வச்சுட்டு போவான். அந்த ஹோட்டல் வியாபாரத்துக்காக நல்ல காரம், உப்பு, தேங்காய் எல்லாம் போட்டு தானேங்க சமைப்பாங்க. எனக்காகவா சமைப்பாங்க? சாம்பார்ல கொஞ்சம் தண்ணியை ஊத்திக்கிட்டு கொஞ்சம் சாதத்தை சாப்பிட்டு மீதி சாதத்துல தயிரை விட்டு என் சாப்பாட்டை முடிப்பேனுங்க. அதுக்கப்புறமா படுத்தா தூக்கம் வருதா என்ன? இந்த பக்கமும் அந்த பக்கமும் புரண்டு புரண்டு படுக்க வேண்டியிருக்கு. சாயஸ்ரா வீட்டுக்கு போகும்போது முனியம்மா உடுப்பி ஹோட்டல்ல இருந்து 4 இட்லி வாங்கிக்கிட்டு போவா. அதாங்க ராத்திரி என் சாப்பாடு. டாக்டர் எழுதி கொடுத்து இருக்கிற மருந்து மாத்திரையிலே தாங்க இந்த உசுறு ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த நரக வாழ்க்கை? சரி, நிறைய தூக்க மாத்திரைய முழுங்கிக்கிட்டு செத்து போயிடலாம்னா அப்படி செத்து போனா அதுக்கு அப்புறமா நாம ஒரு பேயா இந்த உலகில் அலையணுமாமே படிச்சவங்க சொல்றாங்க. ஏங்க, அந்த கடவுளுக்கு எல்லாம் தெரியுமாமே. பெத்த பிள்ளைங்க அவர் கூட இல்ல, உறவுக்காரங்க யாரும் இல்ல, சம்சாரமும் இல்ல. அவர் தள்ளாத வயசு கிழவன், உடம்பு சுத்தம் பண்ண முடியாத ஒரு தனி மரம். அவர் கஷ்டப்படாம இருக்கட்டுமேனுங்க. ஏங்க அவரா இட்டுக்கிட்டு போவாமா இருக்காரு. நான் உயிரோடு இருக்கிறது இந்த பூமிக்கு தானேங்க பாரம். யாராச்சும் நிறைய பக்தி செஞ்சவங்க அவர் வேண்டி வரும் அந்த கடவுள்கிட்ட கொஞ்சம் எனக்காக சொல்லுங்க. நீங்க வேண்டிக்கிட்டு அப்படி நான் இறந்து போனா மேலே போய்கிட்டு இருக்கிற என் ஆத்மா உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கட்டும்னு நிச்சயமா வாழ்த்துதுங்க. மீண்டும் நாளை சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.